லைவ்ல வந்தாலும் சரி, உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்தாலும் சரி, நான் முதல் ஆய்வு எப்படின்னா திருமணம் தான். திருமணம் தாமதம் ஏன், இதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு ஃபார்முலாவும் காரணங்களும் சொல்லியிருக்கேன். நான் சொல்லும் ஃபார்முலா காரணங்கள் அனைத்தும் என்னுடைய அனுபவம். ஆனால் நீங்கள் அதை பார்த்துட்டு எனக்கு நடக்கலை அப்படின்னா இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா, நான் ஜாதகத்தை கட்டத்தை பார்த்தாலும் இன்னைக்குள்ளேயே கோச்சாரத்தையும் கையில் எடுப்பேன், கூட்டு கிரகங்களையும் கையில் எடுப்பேன், பாவங்களையும் கையில் எடுப்பேன், அடுத்து திசாபுத்தியும் கையில் எடுப்பேன், ஓரையும் கையில் எடுப்பேன், திதி சுனித்தையும் கையில் எடுப்பேன், ஏன் கிளம்பநாதனையும் கையில் எடுப்பேன். இப்போ உதாரணம், 16/5/2005 இந்த ஜாதகம் பார்க்குறேன். இந்த ஜாதகம் 2018லையும் பார்த்துருக்கேன். அப்போ இங்க சந்திரன், 2019 இங்க பார்த்தேன், இங்க சந்திரன். நல்லா கேளுங்க, 2018, 2019, 2021, 2023 இந்த ஜாதகத்தை பார்த்துருக்கேன். இப்ப பாருங்களேன், முத முத 2007 வருஷம் முன்னாடி வர்றாரு. அவர் கேட்க வந்த கேள்வி இது 10. நான் வந்தோடனே கேட்டேன், தம்பி சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எம்சிஏ படிப்பாங்க. சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எம்சிஏ படிப்பாங்க. அன்னைக்கு சந்திரன் இங்க இருக்கார், கோச்சார சந்திரன். அப்ப நீ ஏதாவது கம்ப்யூட்டர் படிச்சேன்னு கேட்டேன். ஆமா சாமி, எம்சிஏ முடிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல சாமி அப்படிங்கிறார். அப்போ திருமணமும் பண்ணணும் சாமி, அதான் உங்கள்கிட்ட கேட்க வந்திருக்கேன் அப்படின்னார். அவருக்கு ரெண்டுக்கும் பதில் சொல்றேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், குரு கேது சேர்க்கை, குரு கேது சேர்க்கை, குரு ராகு சேர்க்கை. இது 16, இது 18, 35. அப்போ குரு சேர்ந்திருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி இந்த கணக்கு எடுத்துக்கலாம். குரு 16 7 24 23 எடுத்துக்கலாம். அப்போ நான் சொன்ன, தம்பி உனக்கு திருமணம் தாமதமாகும், உனக்கு வேலை கிடைச்சாலும் உன்னுடைய பரம்பரை தொழில் நீ பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஏற்கனவே அவங்க தறி வச்சிருக்காங்க. பெரும்பாலும் திருப்பூர், பல்லடம், கோயம்புத்தூர், சேலம் இங்க பூராமே தறி ஜாஸ்தி. ஒவ்வொரு ஊருக்கும் மாவட்டத்துக்கும் தொழில் பிரிக்கணும். தூத்துக்குடி உப்பு, கோயம்புத்தூர் மெஷினரி, ஈரோடு, திருப்பூர் டெக்ஸ்டைல், இந்த மாதிரி நம்ம முதல்ல பிரிச்சுக்கிறணும். இப்போ அவருக்கு 34 வயசு முடிஞ்சு 35 வயசு நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, வேலையும் கிடைக்கல. அப்போ மறுபடியும் 19ல வராரு. அப்ப 19ல வர்றாரு அப்படின்னா அன்னைக்கு செவ்வாய் பார்க்கிறார், அன்னைக்கு அவருக்கு விட கிடைக்கல. ரைட். அப்போ 21ல வர்றார். 21ல வருது. அப்ப அவர் கேட்டேன், நல்லா கேட்டுக்காங்க, ஒரு அடிக்கடி நான் சொல்லுவேன், எந்த பாவத்தில் எந்த ஒரு கிரகம் இல்லாமல் எந்த ஒரு கிரகம் பார்க்காமல் அந்த பாவத்துக்கு கோச்சார சந்திரன் வருகின்ற பொழுது நீங்கள் தயவு செய்து உங்க கஸ்டமருக்கு பலன் சொல்லாதீர்கள், நீங்கள் ஏமாந்து விடுவீர்கள். நல்லா கேளுங்க, மறுபடியும் சொல்றேன். ஜாதக கட்டத்துல இன்னைக்கு கோச்சார சந்திரன் அவர் வரும்போது அந்த கட்டத்துல எந்த ஒரு கிரகம் இல்லை, எந்த ஒரு கிரகம் பார்க்கவில்லை. அப்பொழுது அந்த வீட்டுக்கு சந்திரன் நுழையும் போது இந்த ஜாதகர் அதாவது என்ன அப்படின்னா, நான் என்ன கேள்வி கேட்பேன்னா, இருந்தும் இல்லாமை, ஒண்ணுமே புரியல, ஜாதகம் பார்க்க நினைக்கல சாமி, திருச்சிக்கு வந்த உங்க பார்க்கலான்னு வந்த, இந்த மாதிரி கேள்விதான் அவங்க மனசுல ஓடும். அப்பவே நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜோதிடர்கள். இது ரொம்ப முக்கியங்க. அப்போ 21ல வர்றாரு. நான் சொன்னா என்ன தம்பி நாங்க, அப்ப அதுக்கு பதில் சொல்றாரு. நான் கேட்ட கேள்விக்கும் பதிலுக்கும் ஒரு தெளிவான விடை கிடைச்சது. ரைட், 21 முடிஞ்சிச்சு. மறுபடியும் 23ல வர்றாரு, மறுபடியும் கிடைக்கல. 24ல வர்றாரு, ஆன்லைன்ல பாக்குறாரு. பெரும்பாலும் ஆன்லைன் ஜாதகம் எப்படின்னா தெளிவா பேச முடியாது, எடுத்து சொல்ல முடியாது. அப்போ மறுபடியும் 2025ல வர்றார். வர்றாரு, சுவாமி எனக்கு பைத்தியம் பிடிக்காத குறை, எனக்கு வாழ பிடிக்கல அப்படிங்கிறார். இப்ப பாருங்களேன், நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், நிறைவடையாத பாவம் பலன் கிடைக்காது. இப்ப பாத்தீங்களா, இவருக்கு 7 திருமணஸ்தானம். அந்த 7ஆம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இல்லை, எந்த ஒரு கிரகம் பார்க்கவில்லை. அப்ப 7ஆம் இடம் இவருக்கு பாக்கியம் இல்லை. அப்போ கிடைக்கும், தாமதமா கிடைக்கும். இன்னொன்னு எப்படின்னா, இந்த குருச்சந்திரன் பத்தி ரொம்ப எல்லாரும் பெருசா பேசுவாங்க, ரொம்ப அப்படி வா, அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், சூப்பர் அப்படிம்பாங்க. என்னுடைய குருநாதர் GK அவர் சொல்லுவார், அது யோகம் கிடையாது சாமி, தோஷம் அப்படிம்பார். ஏன் அப்படின்னா, உதாரணம் ராமர், அதுக்கடுத்து ஹரிச்சந்திரன், ரெண்டு பேருக்கும் குருச்சந்திர யோகம் இருக்கு. ராமர் என்ன பண்ணாருன்னா, அவர் பிறக்கும் போது பக்கத்தில் இல்லை, குழந்தையும் பார்த்ததில்லை, குழந்தைகிட்ட சண்டை போடுறார். இது ராமர் கதை. அடுத்து ஹரிச்சந்திரன் அவருடைய குழந்தைகள் தெரு தெருவாக அரிசி விற்கிறாங்க. அந்த காலத்துல நான் பார்க்கல, நான் கேட்கல, நான் படிச்சிருக்கேன். நல்லா கேளுங்க, நான் கண்ணார பார்க்கல, நான் கேட்கல, நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். அர்ச்சனை பிள்ளைகளை வந்து தெரு தெருவா அரிசி வித்தாங்களாம். பெரிய மகாராஜா தன்னுடைய வாக்கால். அப்ப நல்ல யோகம் இல்லை. அப்ப இவருக்கும் குருச்சந்திர யோகம் இருக்கு. குருச்சந்திர யோகம் இருந்தால் அவர் நவமி திதியில் பிறந்தால், நல்லா கேட்டுக்கங்க, நல்ல பாயிண்ட் சொல்லியிருக்கேன், நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. நவமி திதியில் பிறந்தால், நவமினா ராமர். அப்ப ராமர் தன்னுடைய தகப்பனார் இறக்கும்போது அருகில் இல்லை, தன் குழந்தைகள் பிறக்கும் போது அருகில் இல்லை. அப்போ இந்த குழந்தை, இந்த ஜாதகர் பிறக்கும் போது தகப்பன் பக்கத்தில் இல்லை. இவரு 40 நாள் வயிற்றுல, 40 நாள் தன்னுடைய தாயின் வயிற்றில் 40 நாள் பாருங்க, தாய் வீடு கெட்டுவிட்டது, தாய் ஸ்தானம் அந்த வீட்டுக்கு எட்டில் மறைந்ததால் தாய்க்கு மாங்கல்ய தோஷம் உண்டு, தாய்க்கு கலத்திர தோஷம் உண்டு. அப்ப தன்னுடைய தாய், தாயின் வயிற்றில் தான் இருக்கும்போது 40 நாள் இருக்கும்போது தன்னுடைய தகப்பனார் பிரிந்து விடுகிறார்.
இந்த ஜாதகர் தாயின் வழியில் வளர்ந்து தன்னுடைய தாயின் பாட்டியை, தன்னுடைய தாயையை கண்ணும் கருத்துமாக இன்று வரை பார்த்து கொண்டிருக்கிறார். நல்லா கேளுங்க. சிம்ம லக்கணத்துக்கு இன்னொரு பாயிண்ட், சூப்பர் பாயிண்ட். சிம்ம லக்கணத்துக்கு 4ம் 9ம், 4ம் 9ம் இது பாதகஸ்தானம். சிம்ம லக்கணத்துக்கு 2க்கும் 11க்குரியவன் 9 இருப்பதால் அதே நேரத்தில் 4க்குரிய செவ்வாய் தன் வீட்டுக்கு 8இல் மறைந்ததால் தன்னுடைய தாயின் சுகத்தையும் தாய் இழந்து விடுகிறாள். தன்னுடைய தகப்பனார் இரண்டாவது திருமணம் செய்து அவங்களுக்கு 2 குழந்தைகள் பிறக்கிறது, இரண்டும் ஆண். அதில் ஒன்று தற்சமயம் இறந்து விட்டார், சூசைட் பண்ணிவிட்டார். இதையே சொல்லலாம். இதை 9ஆம் இடத்தை தகப்பன் ஸ்தானமாக லக்கணமாக எடுத்துக்கொண்டு 9க்குரிய 9க்கு 7ஆம் இடம் 3ஆம் இடம், அந்த 3க்குரிய சுக்கிரன் சூரியன் சாரா வாங்கியிருக்கார். எந்த ஒரு ஆண் பெண் பிறந்தாலும் ஏழிலே சூரியன் இருக்கக்கூடாது, ஏழுக்குரியவன் சூரியன் சாரம் வாங்கக்கூடாது. அப்போ 9க்கு 7 லக்கணத்துக்கு 3ஆம் இடம், அவர் சூரியன் சாரம் வாங்கியிருக்கார். அப்ப அவருக்கு முதல் வைப்பு இருந்தும் நல்ல மனைவி இருந்தும் இவர் பிரிந்து விடுகிறார். ஏ இது நல்ல கேள்வி இல்லையா? சூப்பர் கேள்வி இல்லையா? இந்த சுக்கிரனை குடும்பஸ்தானத்தை கேது பார்க்கிறார், குருவுடன் சேர்ந்து பார்க்கிறார். ஆதலால் தனக்கு குழந்தை பிறக்கும் போது அவர் அருகில் இல்லை. அப்போ அவருக்கு இவருக்கு இரண்டாவது மனைவி, இவருக்கு இரண்டாவது மனைவி பாருங்க 9, 9 கூடிய குரு உச்சம். அப்போ ரெண்டாவது வாழ்க்கை அவர் நன்றாக இருக்கு. இந்த மாதிரி இவருக்கு இன்னும் திருமணம் ஆகல. ஏன் அப்படின்னா நல்ல கேளுங்க, லக்கண புள்ளி கேது யாருக்கு லக்ன புள்ளி கேதுவாக இருக்கிறதோ அவங்களுக்கு திருமணம் தாமதம். அப்படியே திருமணமானாலும் அந்த மன வாழ்க்கை மத்தியமம். அப்படியே மன வாழ்க்கை மத்தியமா இருந்தாலும் வாழ்க்கையை வெறுத்து பேசுவார். அப்போ லக்கண புள்ளி கேது. சரி, ஏழாம் இடம் யாருமே இல்லை, சுத்தமா இருக்கு, ரொம்ப பெருசா சொல்லுவோம். ஆனா ஏழாம் இடம் யாரு யாரு பார்க்கறாங்க? நான் அடிக்கடி சொல்லுவேன், எந்த ஒரு கிரகமாவது அது சுபரோ பாபரோ பாவத்தை பார்க்கணும், அந்த கட்டத்தை பார்க்கணும். பார்த்தா தான் அந்த பாவத்தினுடைய பங்கு அது எடுத்துக்கொள்ளும். அப்போ ஏழாம் இடத்துல எந்த கிரகம் பார்க்கல. சரி, லக்கணாதிபதி எட்டுல மறைஞ்சிட்டார். அப்போ லக்கணா எட்டுல மறைஞ்சா அப்பா வழி சொத்து, அப்பா வழி ஊரு இவருக்கு ஆகாது. அப்போ அம்மா வழி உறவுல வளர்றார். ரைட். அடுத்து அப்போ ஒன்னாம் இடம் கெட்டு போச்சு, ஏழாம் இடம் கெட்டு போச்சு, எட்டுல சூரியன், அவர் குடும்ப சண்டை பார்ப்பாரு. அப்ப திருமணம் தாமதம் ஏற்படுத்துகிறது. அப்போ இன்னொன்னு, இவர் பிறந்த கிழமை திங்கள். இவர் பிறந்த கிழமை திங்கள். அப்போ சந்திரன் எங்க இருக்காரு? ஆறுல மறைஞ்சிட்டார். சந்திரன் சனி சேர்க்கை, சந்திரன் ராகு சேர்க்கை, சனி ராகு சேர்க்கை, மனநலம் பாதிக்கும், வாழ்க்கையை வெறுக்கும், யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, என் வழி தனி வழி அப்படின்னு போவாங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல லக்கணம் வலுவாக இருக்க வேண்டும். அடுத்து அட்டமாதிபதி வலுவாக இருக்க வேண்டும், ஆயுள் கெட்டி. அடுத்து சூரியன் சுக்கிரனுக்கும் இடைவெளி இருக்கு, கிட்டத்தட்ட 36 பாகைகள் இடைவெளி இருக்கு. அப்போ இவருக்கு 36 வயதுக்கு பின்பு திருமணம் சொல்லியிருக்கேன். இவருக்கு 35 வயசோட இவருக்கு ராகு திசை முடியுது, இவர் குரு திசையில திருமணம் நடக்கணும்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம், பிரபஞ்சம் என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். ரைட். அப்போ இன்னொன்னு பாருங்களேன், சீக்கிரத்தில் திருமணம்.
16 வயதில் திருமணம்
யாருக்கு? இவங்களுக்கேவா?
ஒரு பொண்ணுக்கு, இது வேற.
அது வேற ஜாதகம்.
அப்ப 16 வயதில் திருமணம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா,
பேசலாமா?
இதை சொல்லுவோம்.
இது இப்போ வந்து திருமண தாமதம் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
இப்போ வந்து.